வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா பெண்களோட கனவு, ஆசை எல்லாமே எந்த பெண்ணுக்குமே நகைங்கிறது பிடிக்காத விஷயமா இருக்காது. அப்படி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நகை சில பெண்களோட எட்டா கனவாவே நகைங்கிறது மாறி போயிருச்சு. ஏன் அப்படி அப்படின்னா நம்மளோட வருமானம் உயர உயர நகையோட விலையும் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஒரு காலத்துல ஒரு பவுனோட விலை 100 ரூபாய்க்கு இருந்தது. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி நகையோட விலை வந்து 8000 ரூபாயா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு பவுன் நகையோட விலை கிட்டத்தட்ட 70,000 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு பவுன் இன்னைக்கு நாம வாங்கணும் அப்படின்னா அந்த பவுனோட ஜிஎஸ்டி, அந்த பவுனோட செய்கூலி, சேதாரம் எல்லாம் சேர்த்து 85 ரூபாயில இருந்து 90,000 ரூபாய் வரைக்கும் ஒரு பவுனோட விலை அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்போ நாம பவுன்ங்கிறது இந்திய பெண்களோட வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகணும்னா அதுக்கு மிக முக்கியமான சீதன பொருள் நகை. நகை இல்லைன்னா எந்த பெண்ணையுமே கல்யாணம் பண்ணியே கொடுக்க முடியாது. இன்னைக்கு யாரும் நகை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல, நகைய பேரண்ட்ஸ் போட்டு தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு காலத்துல என் பொண்ணுக்கு 50 பவுன் போடுறேன், 100 பவுன் போடுறேன் அப்படின்லாம் வந்து எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு 10 பவுன் நாம வச்சிருந்தோம் அப்படின்னா நாம லட்சாதிபதி. 10 பவுன் நகை வாங்குறதுக்கே 10 லட்சம் ரூபாய்க்கு மேல தேவைப்படுது. சோ நம்ம வந்து அந்த அளவுக்கு அதிகமா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது வந்து புத்திசாலித்தனமா அப்படின்னு நாம யோசிச்சோம் அப்படின்னா இன்னும் வரப்போற நாட்கள்ல தங்கம் விலை அதிகரிக்கும்னு நம்மளோட அமெரிக்க பொருளாதாரம் சொல்லி இருக்கு. ஆனா தங்கம் விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா ஒரு பவுன் நகை வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு போகும்போது நிச்சயமா மக்களுக்கு வந்து தங்கத்துல நாட்டம் இருக்காது. ஏன்னா முதலீடு செய்யறவங்களுக்கு வேணா தங்கம் வந்து அப்ப பயன்படலாம். ஆனா நகையா அணிகலனா பார்க்கும் பொழுது 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பவுன் நகை வாங்கி நாம அணியணுமா? ஏன்னா இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் இருந்தது அப்படின்னா ஒரு ஆவரேஜ் சராசரி நடுத்தர மக்களோட வாழ்க்கை நிலைக்கு 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 மாசத்துக்கு தேவையான விஷயங்கள். அப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நகையை எடுத்து நாம கழுத்துல மாட்டிக்கிறத விட நாம பொருளாதாரத்துக்கு அதை பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம்னு எல்லா மக்களும் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நாம இனி வரும் காலங்கள்ல நகையில முதலீடு செய்வது என்பது மிகப்பெரிய முட்டாள்தான் என்னை பொறுத்தவரை. ஏனென்றால் நகை என்பது நம்மளுடைய அணிகலனா மாறி ஆடம்பர பொருளா மாறி இப்போ அவசியமில்லாத பொருளுக்கு போயிருச்சு. ஏன் அப்படின்னா அவசியமான பொருளா இருந்தா நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு உட்பட்ட விலை குறைப்புல நகை இருக்கணும். இல்லாதப்போ ஒவ்வொரு நடுத்தர மக்களும் நம்மளோட வாழ்வாதாரத்தை பார்ப்போமா, நாம அணிகலன்களை வாங்கி சேமிப்போமா? சோ நம்ம வாழ்வாதாரத்தை தான் நம்ம பார்ப்போம். என்னை பொறுத்தவரை நகையில் அதிக பணம் உள்ள முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வது வேண்டுமென்றால் லாபகரமான விஷயமாக இருக்குமே தவிர நம்மை போன்ற பொதுமக்கள் தங்கத்தில் நிச்சயமாக முதலீடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தங்கம் விலை குறையும் என்ற நடுத்தர மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேற்று அவங்களுடைய கனவு நிறைவேற வேண்டும் என நான் கடவுளிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தங்கம் விலை சரசரன்னு ஏறிக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திருதி வருது. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் என்பது நம்ம மக்களுடைய ஒரு மிக முக்கியமான பழக்க வழக்கமா இருக்குது. அப்படி கிடையாது. அட்சய திருதி அன்னைக்கு நீங்க என்ன செய்தாலும் அது வளரும். ஒருத்தவங்களுக்கு ஒரு தானம் பண்ணாலும் சரி, சாப்பாடு தானம் பண்ணாலும் சரி, இல்ல உடை தானம் பண்ணாலும் சரி, எல்லாமே அட்சய திருதி அன்னைக்கு வளரும். தங்கம் தான் வளரும் அப்படிங்கிறது இல்ல. ஆனா நிறைய மக்களோட எதிர்பார்ப்பு அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா நிறைய தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு இருக்க விலைவாசியில நம்மளால அட்லீஸ்ட் ஒரு பவுன், அதிகபட்சம் 5 பவுன் வாங்கலாம் நிறைய பணம் வச்சிருந்தா கூட. இல்லைன்னா பவுன் வாங்க முடியாது. 1 கிராம் தங்கம் வாங்குறதுக்கே இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுகிறது. அதனால அட்சய திருதி மக்களின் விழா காலமா அல்லது வறுமை காலமா என்பது இனி வரும் காலங்களில் தான் தெரியும்.